அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் வருட பிறப்பு எப்படி அமைந்திருக்கு? விடாப்பிடியான உழைப்பாளிகளாக திகழும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, தொழில் எப்படி அமைய போகுது, நிதி எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது. அப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க யூடியூப் சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏத்துங்க, இந்த சாமியை வழிபடுங்க.
மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கு அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு பெற்றுக்கோங்க. வாங்க, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 குரோதி ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். ஆண்டு கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுறது உங்களுக்கு நன்மதிப்பை உண்டாக்கும். பேச்சுக்களை தற்பெருமை எண்ணங்கள் இதெல்லாம் வெளிப்படுத்துவதை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. எடுத்து சொல்லும் உடைமைகளை கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நல்லது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் இதுனா வரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தகவல் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளமாக வெளிநாடு போகலாம் அப்படின்னு சிலலாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலை கிடைத்திருக்கவே கிடைத்திருக்கு. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுப காரியம் ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சிலரெல்லாம் வீடு, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது புதிதாக வாங்குவதற்கான யோகமும் சிலருக்கு அமைந்திருக்கு. நினைத்த இடங்களில் பயணம் செய்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு நிறையவே இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகத்தால் மன சஞ்சலெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வித்தியாசமான கனவுகளால் ஒரு விதமான குழப்பங்களில் இதுனா வரையிலும் இருந்துட்டு இருப்பீங்க. இனிமேல் அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளையும் கொஞ்சம் நீங்கள் காது கொடுத்து கேட்பதன் மூலியமாகவும் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமையப்போகுது.
தொலைதூர பயணங்களில் இருந்து வந்த தாமதெல்லாம் விலகி இந்த ஆண்டு தொலைதூரம் எங்கேயாவது போகலாம், எங்கேயாவது ஆலயங்களுக்கு போகலாம், எங்கேயாவது வெளிநாடு போகலாம் அப்படின்னு சில பேர்லாம் நீண்ட நாளாக முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த ஆண்டு கைகூடி வரப்போகுது. உங்களை போட்டியாக நினைத்தவங்கெல்லாம் இப்போ போட்டியிலிருந்து விலகி உங்களிடம் வந்து நட்பு பாராட்டுவாங்க. உணவு விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பெல்லாம் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் வரன் தேடிட்டு இருந்த ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த ஆண்டு திருமண வரன் அமையறத்திற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டு நிறைய வெற்றிகள் நிறைந்த ஆண்டாக தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் அரசு சார்ந்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாடிக்கையாளர்களின் தேவையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் இதுனா வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டும். திட்டமிட்டு காரியங்களை சிறுக சிறுக நீங்கள் மாற்றுவதால் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சக வியாபாரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் மறையும். தொழில் ரீதியான பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த ஆண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரையிலும் இந்த குரோதி ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்கள்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனால் அந்த அலைச்சல் எல்லாம் உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். அதே டைமில் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. உயர் அதிகாரிகளிடம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். நிர்வாக பணியிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நினைத்த சில பணியெல்லாம் இந்த ஆண்டு நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து சேரும். அதே டைமில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். எதிலும் விவேகத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் இந்த ஆண்டு பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகளெல்லாம் மறைந்து இந்த ஆண்டு ஒரு லாபகரமான ஆண்டாக அமைய போகுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. கலைத்துறையினர் பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையுது. ஒரு சிலருக்கெல்லாம் இது நாள் வரையிலும் குழப்பங்கள் இருந்துகிட்ருக்கும். அந்த குழப்பங்களெல்லாம் விலகி இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாகனங்களை பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு திருப்பமான சூழலும் வாய்ப்புகளும் உண்டாகும். சவால்கள் செயல்களை இதெல்லாம் சமாளித்து முடித்துட்டு நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு.
அயல்நாட்டு கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். அயல்நாட்டுக்காக இது நாள் வரையிலும் வெளியில் போய் எங்கேயாவது நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வெளியில் போய் கலை இதை மாதிரி ஏதாவது ஒன்று செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு இதுனா வரையிலும் நெருக்கடியாக இருந்தவங்களாம் இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் இருந்து படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த குழப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு விலகும். தன வருவாய் மேம்படும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு நிறைவேறக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. பேச்சில் நுட்பமாகவும் அறிவுத்திறனோடும் செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொண்டர்கள் இடத்துல ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ வந்து மறையும். உயர் அதிகாரிகளிடத்துல நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தும். உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. பெண்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பெண்கள் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் மனக்கவலை குறையும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு அப்பப்போ அதெல்லாம் மறைந்துடும். வருமான பிரச்சனை இதுனா வரையிலும் வருமானத்தில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சேமிப்புகளை மேம்படுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். இதுனா வரையிலும் சேமிப்பே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க கூட இந்த ஆண்டு உங்களுக்கு எதிர்காலத்திற்காக கொஞ்சம் பணம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குழந்தைகளோட கல்வியில் ரொம்ப விழிப்புணர்வுடன் இருக்கிறது நல்லது. அவங்களும் நல்ல ஒரு மதிப்பெண் இந்த ஆண்டு எடுப்பாங்க. அதன் மூலிமா ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தாய் வழி உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. தாய் வழி உறவுகள் மூலிமா உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான பதிலெல்லாம் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக தொடர்பான முயற்சிகள்லாம் சில பேர் மேற்கொள்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆசிரியரோட வழிகாட்டுதல் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு பணிகளை செயல்படுறதுனால நல்ல ஒரு உங்களால் பெற முடியும். ஞாபக சக்தியை அதிகரிப்பதற்கு தியானம் போன்ற இந்த மாதிரி ஏதாவது செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடற்பயிற்சியும் அப்பப்போ செய்துட்டு வாங்க. நண்பர்களிடத்தில் பயணம் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செல்வது நல்லது. பொழுதுபோக்கு விஷயங்கள்லாம் தள்ளி வைத்துட்டு படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. போட்டியில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு செயல்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு வெற்றிகள் நிறைந்த ஆண்டாக மாறும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நெருங்கிய பிரச்சனை கூட எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உங்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரையோ அல்லது அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.